கூட ஓட முடியாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அண்ணன் வந்து ஒரு 2 லேப் ஓட சொன்னார். அதிலே நான் 1.5 கிரவுண்டு தான் தாண்டினேன், ஓட முடியல, இறச்சி நின்னேன். அடுத்து ஒரு 3 நாள் கன்ஸ்டன்டாக வந்து அண்ணன் வார்மப்பு, அப்புறம் வந்து நிறையா புதுசு புதுசாக வந்து இதெல்லாம் சொல்லி தந்தார். அதனால்.
ஹலோ நண்பா, எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உங்களே மாதிரி நிறைய பேர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க சரிங்களா. SSCGD 5 கிலோமீட்டராக இருக்கட்டும், ஆர்மிக்கு 1600 மீட்டராக இருக்கட்டும், இப்போ எஸ்ஏ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இப்பவுமே எக்ஸ்ஏக்கெலாம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க சரிங்களா. 1500 மீட்ரு 400 மீட்டர்லாம் எப்பவுமே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து 5 கிலோமீட்டர் ஓடணும் அப்படின்னா நிறைய பேர் நம்ம கமெண்ட்லேயும் சரி, நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்கறது வந்து என்ன கேட்க அப்படின்னா, ப்ரோ நான் 5 கிலோமீட்டர் ஓடணும் ப்ரோ, ஆனால் என்னால் 400 மீட்டரே ஓட முடியல ப்ரோ, என்னால் வந்து 1 கிலோமீட்டரே ஓட முடியல ப்ரோ, நான் ஒரு மாசமா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ, என்னால் வந்து 3 கிலோமீட்டருக்கு மேலே ஓடவே முடியல ப்ரோ, ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப மூச்சு வாங்குது ப்ரோ, என்னால் வந்து 5 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணவே முடியல ப்ரோ சரிங்களா. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டாங்க சரியா. இப்போ வந்து 5 கிலோமீட்டர் வந்து 24 மினிட்ஸ்க்குள்ள வர முடியல ப்ரோ, என்ன ப்ரோ ப்ராப்ளம், என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல ப்ரோ, எதனால எனக்கு தெரியல ப்ரோ, ப்ளீஸ் ரிப்ளை ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க சரியா. இப்போ வந்து நம்ம வந்து என்னோட ஒரு வாரத்துக்கு மேலே நம்ம ப்ராக்டிஸ் வந்து கண்டிப்பாக ப்ராக்டிஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம கூட ஒருத்தர் சரிங்களா, நம்ம கூட ஒருத்தர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு 6 நாள் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து கேட்டார், ப்ரோ அந்த மாதிரி ஆர்மிக்கு வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன், என்ன கைட் பண்ணுறீங்களா அப்படின்னு ஒருத்தர் வந்து கேட்டார். சரி ப்ரோ, ஆர்மி 1600 மீட்டர் டைமிங் என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம் சரிங்களா. கேட்கும்போது ப்ரோ இல்லை ப்ரோ 200 மீட்டர் ஓடும்போது எனக்கு ரொம்ப மூச்சு வாங்குது ப்ரோ, 400 மீட்ரு அதாவது 1 லேப்பே என்னால் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல ப்ரோ அப்படின்னு சொன்னார். ஆனால் ஆள் வந்து பார்க்க ஃபிட்டாக இருந்தார், பார்க்க அத்லட் மாதிரியே இருந்தார். சரி நான் அவர் ஒரு டைமிங் வச்சிருப்பாரு அப்படின்னு பார்த்தா அவர் வந்து சொன்னார், இல்லை ப்ரோ என்னால் வந்து 1 லேப்பே கம்ப்ளீட் பண்ண முடியல ப்ரோ. சரி நம்ம வந்து ஒரு 2 லேப்ஸ் ஓட சொல்லியிருந்தோம். ஆனால் அவர் வந்து 1 லேப்பே கம்ப்ளீட் 1 லேப்லேயே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு, இன்கம்ப்ளீட் பண்ணிட்டாரு சரிங்களா. அதுக்கடுத்து வந்து ஒரு 6 நாள் அவர் நம்ம கூட பயணிச்சார் சரிங்களா. ஒரு 6 நாள் நம்ம கூட ட்ராவல் பண்ணார். ப்ராப்பராக வார்ம் அப் சொல்லி கொடுத்தோம், ப்ராப்பராக ஒர்க் அவுட் சொல்லி கொடுத்தோம், ப்ராப்பராக நம்ம கூட எல்லா ஒர்க் அவுட்டும் பண்ணார் சரிங்களா. என்னென்ன ஒர்க் அவுட் பண்ணணுமோ எல்லாமே பண்ணார். அவர் வந்து 6 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலைல வந்து அவர் 7 லேப்ஸ் சரிங்களா, 7 லேப்ஸ் நம்ம கூட ஓடினாரு, நிற்காம ஓடினாரு சரிங்களா. அதாவது முதல் நாள் நம்ம கிட்ட ஜாயின் பண்ணும்போது ஒரு 1 லேப் கூட கம்ப்ளீட் பண்ண முடியல. இன்னைக்கு 6வது நாள் அவர் வந்து 7 லேப் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. ஆனால் 7 லேப்ஸ்க்கு அப்புறம் அவர் சொன்னது என்னன்னா, ப்ரோ டயர்டே ஆகலை ப்ரோ, இதுக்கு மேலே 3 லேப்ஸ் ஒன்னாலும் ஓடலாம் ப்ரோ, இதுக்கு மேலே 5 லேப்ஸ்னாலும் ஓடலாம் ப்ரோ, ஆட்டோமேட்டிக்காக லெக்கு ஓப்பன் ஆகுது ப்ரோ, ஆட்டோமேட்டிக்காக லெக்கு வந்து மூவ் ஆகுது ப்ரோ, சூப்பராக இருக்குது ப்ரோ. அப்போது நான் இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் கன்சிஸ்டன்சியாக இப்போ ஒரு ஒர்க் அவுட் ஃபாலோ பண்ணுறாரு, அவர் வந்து ப்ராப்பராக அதாவது ப்ராப்பராக வார்ம் அப் பண்ணுறாரு, ப்ராப்பராக வார்ம் டவுன் பண்ணுறாரு, ப்ராப்பராக ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுறாரு, ப்ராப்பராக ரன்னிங் ஆக்டிவிட்டி பண்ணுறாரு, ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணுறாரு, அப்படியே மூவ் பண்ணுறாரு, நம்ம கூடயே வந்து ட்ராவல் பண்ணுறாரு. அதாவது தனியாக அவர் முயற்சி பண்ணும்போது அவரால் முடியலை, நம்ம கூட அவர் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அவர் வந்து இன்னைக்கு வந்து அதாவது 7.5 லேப்ஸ்னால் 3 கிலோமீட்டர் ஆச்சு சரிங்களா, 3 கிலோமீட்டர் ஆச்சு அவர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து இன்னைக்கான வீடியோவில் வந்து நம்ம வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, என்னால் 400 மீட்டர் கூட கவர் பண்ணலாம் ப்ரோ, கவர் பண்ண முடியல ப்ரோ, என்னால் 1 கிலோமீட்டர் கூட கம்ப்ளீட் பண்ண முடியல ப்ரோ. அவங்களுக்கான அவங்களுக்கான ஒரு மோட்டிவேஷன் வீடியோ தான், சரிங்களா? அவங்க வந்து வேறு யாரும் இல்லை, உங்களில் ஒருவன் தான், உங்களுக்குள்ளே இருக்கிற ஒருவன் தான். அவரை வந்து நம்ம ஒரு மோட்டிவேஷன் கிளாஸோட அவரை வரவேற்கலாம். ஓகே நண்பா, இப்போ வந்து அவங்கக்கிட்டே கேட்கலாம். அவங்க வந்து அந்த 6 டேஸ் வந்து எந்த மாதிரி ஒர்க் அவுட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணாங்க, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, அந்த 6 டேஸ்லாம் அவங்க எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாங்க, நீங்கள் இன்னைக்கு எப்படி அவர் 7 லேப்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணாங்க, சரிங்களா? 7 லேப்ஸ் எப்படி ஈஸியாக ரன் பண்ணாங்க அப்படின்னு அவங்ககிட்டே கேட்கலாம், சரிங்களா? வணக்கம் நண்பா.
இல்லை, ஃபஸ்ட்டு வர்றப்ப டே வர்றப்ப வந்து ஒரு லேப்புக்கு என்னால் ஓட முடியாது. எனக்கு அப்போ வந்து யாருமே எனக்கு எதுவுமே சொல்லித் தரல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரன்னிங்னு அப்போ தான் கிரௌண்டில் நான் போன மாதிரி தொடுறேன். நார்மலாக அண்ணன் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார், எல்லாரையும் க்ரூவாக வந்து போட்டுட்டு இருந்தார். நானும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாமான்னு கேட்டு ஜாயின் பண்ணேன். எல்லோரும் மாதிரி தான் நானும் நார்மலாக வந்தேன். எனக்கு வந்து ஒரு லேப் கூட ஓட முடியாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அண்ணன் வந்து ஒரு 2 லேப் ஓட சொன்னார். அதிலே நான் 1.5 கிரவுண்டு தான் தாண்டினேன், ஓட முடியல, இறச்சி நின்னேன். அடுத்து ஒரு 3 நாள் கன்ஸ்டன்டாக வந்து அண்ணன் வார்மப்பு, அப்புறம் வந்து நிறையா புதுசு புதுசாக வந்து இதெல்லாம் சொல்லி தந்தார். அதனால் நான் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் போர் அடிக்காமல், அங்கே இருக்கிற எல்லா டீம்மேட்ஸும் என் ஃபேமிலி மேட் மாதிரி இருந்தாங்க. ஒரு ஒருத்தவங்களும் வந்து என் கூட பிறக்காத அண்ணன் தம்பிங்க மாதிரி இருந்தாங்க. வந்து நான் என்ன தப்பு செஞ்சாலும் தலையில் அடித்து வா போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஜாலியான ஒரு டீம் கிடச்சிச்சு. அதனால தான் ஃபஸ்ட்டு 7 ரவுண்டு முடிச்சிட்டேன். இன்னும் 1 மந்த்தில் நான் வந்தது ஆர்மி செலெக்ஷன் 5.5 நிமிஷத்தில் முடிக்கணும் 1600 மீட்ரு. எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு 1600 மீட்ரு சீக்கிரம் முடிச்சிடுவேன்னு, இது அண்ணன் இருக்கிற வரைக்கும் கூட.
சரிங்களா? கன்சிஸ்டன்சியாக ப்ராக்டிஸ் யார் பண்ணாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம், சரிங்களா? அதாவது ஒரு 3 நாள்லேயே பார்த்தீங்கன்னா 5 லேப்ஸ் எங்கள் கூட ஓடி இருந்தார். நாங்கள் வந்து வார்மப்பே ஒரு 5 லேப்ஸ் நம்ம பண்ணுவோம், உங்களுக்கு தெரியும். 5 லேப்ஸ் ஓடும் போது 3 லேப்ஸ் ஓடும் போது அண்ணா முடியலண்ணா அப்படின்னு அவர் சொன்னார். இன்னும் 2 லேப்ஸ் தான் ஓடு ஓடு ஓடுன்னு கூட மோட்டிவேஷன், அதாவது உங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணுறது, உங்களை வந்து கை கொடுத்து மேலே தூக்குறதுக்கு வந்து ஒருத்தர் இருந்தால் போதும், கண்டிப்பாக எல்லாருமே சாதிக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போவாங்க, தம்பியும் நல்ல நிலைமைக்கு வருவாங்க. யார் யார் நல்லா கன்சிஸ்டன்சியாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, யார் ப்ராப்பராக பண்ணாலும் சரி, அவங்க வந்து அவங்களுக்கு தோள் கொடுத்து தூக்கிறதுக்கு ஒரு நண்பனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தோள் கொடுத்து உன்னால் முடியும், சரிங்களா? யார் ஒருத்தர் உன்னால் முடியாதுன்னு சொல்கிறாங்களோ அவங்கள விட்டுருங்க. யார் ஒருத்தர் உங்களால் முடியும்னு சொல்கிறாங்களோ அவங்க கையை பிடிச்சி நீங்கள் மேலே ஏறுங்க, கண்டிப்பாக முடியும், சரிங்களா? நம்ம தம்பிக்கு இப்போ வாழ்த்துக்கள் சொல்லி முடிச்சுக்கலாம். ஓகேன்பா, thank you.